எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பரிசுத்தம். தீத்து ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அப்போஸ்தலராகிய பவுல் தீத்துவுக்கு கூறியிருக்கிற வசனம் இது. சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும். சுத்தமுள்ளவர்கள் எதிலே சுத்தமுள்ளவர்கள்? மனதிலே சுத்தமுள்ளவர்கள். மனதிலே சுத்தம் வந்துட்டுனா எதுலெல்லாம் நம்ம சுத்தம் உள்ளவர்கள் ஆயிடுவோம்னு பாருங்க. நம்மளுடைய பார்வையில் சுத்தம் இருக்கும், நம்முடைய எண்ணத்தில் சுத்தம் இருக்கும், நம்முடைய செயலிலும் சுத்தம் இருக்கும். முதல்ல பார்வையில் சுத்தம். நம்ம பார்வையில் ஒரு சுத்தம் இருந்துச்சுன்னா மற்றவர்களை பார்க்கும் போதெல்லாம் அவங்களுடைய தீய குணங்கள் நமக்கு தெரிய வராது. அவங்களுடைய நல்ல குணங்கள் தான் முதல்ல நமக்கு தெரியும். ஆனால் இப்போல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் பொதுவாகவே மற்றவங்கள பார்த்த உடனே அவங்களுடைய கெட்ட குணங்கள் தான் முதல்ல நமக்கு ஞாபகம் வரும். அதை பற்றி தான் நம்ம பேசுவோம். அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குணங்களை பற்றி நம்ம முதல்ல பேசுகிறதே இல்லை. ஆனால் நம்ம பார்வையில் சுத்தம் உள்ளவர்களாக மாறிவிட்டால், அதாவது நம்ம மனதில் சுத்தம், கடவுளுடைய சுத்தம் வந்துவிட்டால் நம்ம என்ன செய்வோம்? மற்றவங்களை பார்க்கும்போது முதல்ல நமக்கு அவங்களுடைய நல்ல குணங்கள் தான் தெரிய வரும். அதே மாதிரி அவங்க செய்த நல்ல செயல்கள் தான் தெரிய வரும். அப்படி நமக்கு நல்ல குணங்களும் நல்ல செயல்களும் தெரிய வரும்போது நம்மளை அறியாமல் அவங்கள நம்ம பாராட்டுவோம். நீ இப்படி ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கப்பா, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டும் போது அவங்க முதல்ல என்ன செய்வாங்க? ஆஹா, நம்ம செஞ்ச நல்லதை சொல்கிறாங்களே, நம்ம தீயது செஞ்சதை தெரிஞ்சதுன்னா இவங்க என்ன செய்வாங்க, நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு நினச்சி அவங்களுடைய தீய குணங்களை மறைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி மறைக்கி மறைச்சி அதில் இருந்து விலகி விடுவார்கள். இதற்கு நம்மளுடைய நல்ல பரிசுத்தமான பார்வை பயன்படுகிறது. மற்றவர்களையும் நாம் பரிசுத்தமாக்க இது பயன்படுகிறது. அடுத்தது நம்மளுடைய எண்ணத்திலே சுத்தம். நம்ம நினைக்கிறதுல சுத்தமாக நினச்சோன்னா நம்ம என்ன செய்வோம்? மற்றவங்களை கெடுக்கிற எண்ணமே நமக்கு வராது.
அப்படி பிறருக்கு நன்மை செய்ய பழகிடுவோம். என்ன செய்வோம்? மற்றவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணமே நமக்கு வராது. அவங்க தீமை செஞ்சிருந்தா கூட அதை நம்ம ரொம்ப நினைக்க மாட்டோம், நன்மையை தான் நினைப்போம். அதனால் அவங்களுக்கு என்ன செஞ்சிருவோம்? நல்லது செய்ய பழகிடுவோம். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய நல்ல எண்ணங்களை பரப்புவோம். நிச்சயமாக அவங்க அப்படியே நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பரவாயில்லையே இவங்க எல்லாத்துலேயும் ஒரு நல்ல எண்ணத்தோடையே இருக்காங்களே அப்படிங்கிறப்போ அவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய குணம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். அப்போது நம்மளுடைய எண்ணம் சுத்தமாக இருக்கும்போது அந்த நல்ல எண்ணங்களை நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் நாம் கொடுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய செயலில் சுத்தம். அப்படி செயலில் சுத்தமாக இருக்கும்போது நல்ல கிரியைகளை நாம் செய்வோம், நற்கிரியைகளில் ஈடுபடுவோம். நமது நல்ல செயல்களை மற் செயல்கள் செய்யும்போது மற்றவர்களை நம் பக்கமாக திருப்புவோம். நல்லது செய்யும்போது எப்படியும் மற்றவங்க இவன்கிட்ட போனால் கொஞ்சம் நல்லது செய்வான் நமக்கு அப்படின்னு சொல்லி நம் பக்கமாக அவங்கள திருப்புவோம். அதன் மூலம் நம்மளை பின்பற்ற செய்து தேவனை மகிமைப்படுத்துவோம். அப்போ நம்மகிட்ட இருக்க வேண்டியது என்னதெல்லாம்? மனதிலே சுத்தம். மனதை சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா எந்த விதமான அசுத்தமும் அங்கு வர்வதற்கு சான்ஸே கிடையாது. நம்மளுடைய எல்லா நடவடிக்கைகளிலும் நம்ம சுத்தமாக நடந்துக்கிடுவோம். இவ்விதமாக நம் மனதிலும் பார்வையிலும் எண்ணங்களிலும் செயலிலும் சுத்தமாக இருந்து நம்மை சுற்றியுள்ள மக்களின் அவிசுவாசத்தை நீக்கி அவர்கள் புத்தியையும் மனசாட்சியையும் சுத்தப்படுத்துவோம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்கான கிருபை வரத்தை நமக்கு தர வேண்டி அவரிடம் மன்றாடுவோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.